சந்தையில தரமான ஆடு, ரெண்டு ஆடு சூப்பரா வாங்கிட்டு போறீங்க. இது ரெண்டு குட்டி ஆடு அப்படிதானே? ஆடு பால் எப்படிண்ணே?
ஆமாம், ரெண்டு ரெண்டு பல்லு நல்ல பல்லுண்ணே. கிளம்பு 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 கிளம்பு.
பல் நல்லா இருக்குண்ணே. ரெண்டு மாதிரி என்ன மாதிரிண்ணே?
இதுக்கு ஒன்று பொட்டை மாதிரி கிளம்புரி.
ஒரு ஒரு பொட்டம் ஒரு பொம்மரி கிட்டா மாதிரி. இது என்ன விலை முடிச்சிருக்கீங்க?
இது பதினெட்டரை.
பதினெட்டு ரூபா. என்ன விலை சொன்னாங்க ஃபர்ஸ்ட்?
இருபத்தஞ்சு சொன்னாங்க.
இருபத்தி அஞ்சு சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் கேள்வி எவ்வளோன்னு கேட்டிய?
பதினாறு கேட்டது.
பதினாறு கேட்டிய.
ஆமாம், பதினெட்டரைக்கு முடிச்சிருக்கு.
அதுல ஃபைனல் எவ்வளவு முடிச்சிய? பதினெட்டுக்கு முடிச்சிருக்கீங்க. எந்த போதுண்ணே?
கோட்டநத்தம்.
போட்ட நத்தம்போது. அந்த ஆடு ஜம்முன்னு இருக்கா? இதை விட ஜம்முன்னு பெஸ்டா இருக்கா?
இது ரேட்டு ஹெவியான ரேட்டு.
இது ஹெவியான ரேட்டோ?
ஆமாம், முப்பது ரூபா சொன்னாங்க.
இது என்ன விலை சொன்னாங்க? என்ன முடிச்சிருக்கீங்க? எவ்வளோ?
முப்பது ரூபா.
முப்பது ரூபாயா?
முப்பது ரூபா.
முப்பது ரூபா தானே. எவ்வளோன்னு குறைச்சு முடிச்சிருக்கீங்க?
இருபத்தஞ்சு ஐநூறு முடிச்சிருக்கு.
இருபத்தி இருபத்தஞ்சு ஐநூறு.
அஞ்சு ஐநூறு.
ரெண்டு மாதிரி என்ன மாதிரிண்ணே?
ஆமாம், இது ரெண்டு பட்டமுறை.
ரெண்டு பொம்மரிண்ணே.
ஆமாம், எங்க?
இது ரெட்டை முதுகு ஆடு அப்படிதானே?
ஆமாம்
ரெட்டை முதுகு ஆடு. அதெல்லாம் விரும்பி இதை வாங்கியிருக்கேனே.
ஆமாம்.
சந்தை சந்தை எப்படின்னா இருக்கு இந்த வாரம்? நல்லா கடுமையா இருக்குண்ணே.
ஆ, சரியான ரேட்டு இந்த வட்டம்.
சரியான ரேட்டுண்ணே.
ம், வரத்து பரவாயில்ல வந்துருக்கு.
ஆடு வரத்துலாம் எப்படிண்ணே இருக்கு? ஆ, ஹெவியா ரேட் வந்திருக்கு என்னண்ணே?
ஹெவி ரேட்டு ஹெவியாகுது. ஆமாம்.
ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
சாத்தூர்.
சாத்தூர்ல இருந்து வரீங்க. மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கியிருக்கீங்கண்ணே?
எட்டு உருப்படி வாங்கியிருக்கு.
எட்டு உருப்படி வாங்கியிருக்கீங்க. இந்த ஆடை பத்தி சொல்லுங்கண்ணே. ரெண்டு குட்டி ஆடு ஜம்முன்னு ரெண்டு மாதிரி சூப்பரா இருக்கு.
ஆமாண்ணே. ஆமாம்.
ரெண்டு மாதிரி என்ன மாதிரிண்ணே?
இன்னொரு
ஒரு கிடா மாதிரி ஒரு
ஒரு கிடா மாதிரி பொம்மரி.
ஒரு கிடா மாதிரி ஒரு பொன் மாதிரி.
ஆடு பல்லு எப்படிண்ணே இருக்கு?
ம். பல்லு ஆறு பல்லு.
பல்லு ஆறு பல்லு. என்ன விலை சொன்னாங்க? என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இருபது ரூபா சொல்லி பதினேழு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
இருபது ரூபா சொன்னாங்க, பதினேழு ரூபா வாங்கிருக்கீங்க. ஃபர்ஸ்ட் கேள்வி எவ்வளவு கேட்டிய?
நாங்கள் பதினஞ்சு கேட்டோம்,
பதினஞ்சு.
பிடிச்சிருக்கண்ணே.
பதினே பதினேழுக்கு முடிச்சிருக்கீங்க.
பதினேழு முடிச்சு.
ஆமாம்,
சரிங்க, இந்த பதினேழு எத்தனை மாசம் நம்ம எடுக்க முடியுங்க?
இன்னும் ஆறு மாதம் ஆகும்.
ஆறு மாசம். அந்த ரெண்டு மாதிரி வளர்ந்தால் நமக்கு வந்து ரூபா எடுத்துடலாம் அப்படிதானே?
லாபம் தான்.
வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க?
ஆ, லாபம். வீட்டில் நாங்கள் இப்போ இப்போ ஒரு நூறு ஊர் பிடிச்சிருக்கோம்.
நூறு படி கொல்ல ஃபுல்லா கொடியாடு தான் வச்சிருக்கீங்க.
ஆமாம்
எல்லாம் முடியாது தான்.
ஃபுல்லா மேய்ச்சல் தான். ஃபுல்லா மேய்ச்சல் முறையா தான் வளர்க்கிய அப்படிதானே?
ஆமாம், மேய்ச்சல். ஆமாம்,
சரிங்க சரிங்க. ஐயா, இந்த ரெண்டு குட்டி ஆடு எப்படி எவ்வளவு வாங்கிருக்கீங்க? ஐயா இருபது ரூபா வாங்கிருக்கீங்க.
இருபது ரூபான்னு வாங்கியிருக்கோம்யா.
ரெண்டு மாதிரி என்ன மாதிரிங்க?
ஆமாம், ரெண்டும் கிடா மாதிரி.
ரெண்டு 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 பொம்மரி.
பொன் மாதிரியா? ரெண்டு
சரி ஓகே. ஆடு பல்லு எப்படிங்க?
ஆறு வழுத்தா.
ஆறு பல்லு ஜம்முன்னு வாங்கியிருக்கேன். நல்லா ஆடு நல்ல கணத்துல ரெட்டை முதுகு ஆடு அப்படிதானே இது?
ஆமாம், ரெட்டை குறுக்கு.
ரெட்டை முதுகு ரெட்டை குதுக்கு ரெட்டை குடுக்கு ஆடு அப்படிதானே?
ஆ, ரெட்டை குறுக்கு ரெட்டை குறுக்கு ரெட்டை குறுக்கு.
குட்டி வளர்ப்பு நல்லா இருக்கும். நீங்க ரெட்டை குதுனால நல்லா அருமையா இருக்கும்ண்ணே.
ஆ, நல்லா ஆ, நல்லா இருக்கும். ம்,
சரிங்க, இந்த ஆடு ரெண்டு குட்டியா உள்ள இடக்க வண்டிக்குள்ள?
ஆமாம், அது ரெண்டும் கிடா மாதிரி.
ரெண்டு மாதிரி என்ன மாதிரிங்கய்யா? கிடா மாதிரி. ஆடு பல்லு எப்படியா? பல்லு சேர்ந்த மாதிரி இருக்குது.
ஆமாம், பழுத்து அஞ்சிருச்சு.
பல்லு சேர்ந்துருச்சு.
ம், இது இருபது ரூபான்னு வாங்கி.
சரி ஓகே. இது விலை இருபது ரூபாய். இதே இருபது ரூபா தானே?
ஆ, ஆமாம், அவங்க இருபத்தஞ்சி சொன்னாங்க, நாங்கள் இருபது ரூபாய்க்கு வாங்கிருக்கோம்.
எல்லாமே ஹை லெவலில் தான் வாங்குறீங்கண்ணே. எல்லாம் த ஆ இருபது ரூபாய்க்கு மாதிரி ரெண்டு நல்லா இருக்குண்ணே. ஜம்முன்னு இருக்குண்ணே.
ஆ,
நல்ல சூப்பர் மாதிரி ரெண்டுமே. இதுல முதல் எப்படி எடுக்க முடியும்? எத்தனை மாசம் எடுக்க முடியும்?
இதுவும் ஆறு மாதம் ஆயிரும்.
ஆறு மாசம் ஆயிரும். கன்ஃபார்ம் ஆறு மாசம் ஆயிரும்ண்ணே.
ஆயிரும்.
சரி ஓகே. இந்த தடுப்பூசி கிருமருந்து இதெல்லாம் கொடுப்பீங்களா எப்படி?
எல்லாம் கொடுப்போம்.
எல்லாம் கொடுப்பீங்க.
ஆமாம்,
போன உடனே தடுப்பூசி போடணுமா இல்ல எப்படி?
இல்லை இன்னும் ரெண்டு மாதம் கழிச்சு போடலாம்.
ரெண்டு மாசம் கழிச்சு. கிருமருந்து எப்ப போடுவீங்க? ரெண்டு குட்டி சூப்பர் மாதிரி நல்லா ஒரிஜினல் கொடியாட்டு மாதிரி வாங்கிட்டு போறீங்க. கிடா மாதிரியா பொம்புறீங்களா பிரதர்?
கிடா மாதிரி தான்.
கிடா மாதிரி. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் பிரதர்?
இது ஒரு மூணு மாதம் குட்டியாக இருக்கும்.
ஆ, மூணு மாசம் குட்டியா இருக்கு. எத்தனை மாசம் வளர்ப்பீங்க?
இன்னொரு மூணு மாதம் ஆகும்.
மூணு மாசம் வளர்ப்பீங்க. மூணு மாசம் கிருமருந்து தடுப்பூசி எல்லாம் போடுவீங்களா எப்படி?
அதெல்லாம் எதுவும் போகாது.
அதெல்லாம் போட மூணு மாசம் மட்டும் வளர்ப்பீங்க.
ஒன்லி வீட்டு வளர்ப்பு தான்.
என்ன வேலை முடிச்சு ரெண்டு வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
நான் பதிமூணு பிடிச்சோம்.
பதிமூணு ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க அப்படிதானே? ஃபர்ஸ்ட் என்ன விலை சொன்னாங்க?
அவன் ப பதினஞ்சு ரூபா சொன்னாங்க.
பதினஞ்சு ரூபா சொன்னாங்க.
கடைசியில முடிச்சிட்டீங்க. பதிமூணு முடிச்சாச்சு அப்படிதானே?
முடிஞ்சாச்சு.
இது விற்கும் போது என்ன விலைக்கு போகும் பிரதர்?
விற்கும் போது பதினெட்டாயிரம்.
பதினெட்டாயிரம் போகும். வேற என்னென்ன இறலாம் கொடுத்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் சீனாரா போட்டு ஆயிரத்தி கொலை.
இந்த மாதிரி தான் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஆடு வளர்ப்பு லாபம் இருக்கு அப்படி?
நல்லா இருக்கு, நல்லா.
வீட்டுல எத்தனை குட்டி கிடக்கு?
வீட்டில் ஒரு பத்து பதினஞ்சு குட்டி.
பத்து பதினஞ்சு குட்டி கிடக்கு. குட்டி ஆடு. ஆடு பல்லு எப்படிங்கய்யா?
ஒரு குட்டி ஆடு பல்லு எட்டு ப சேர்ந்துருச்சு.
பல்லு சேர்ந்துட்டு என்ன மறிங்கய்யா?
பொட்டை மாதிரி.
பொம்மரி. ஆடு கொஞ்சம் மெலிவா இருக்குங்கய்யா. ஒரு குட்டி தான் போட்டிருக்கோம்.
ஆமாம், அங்கே போய் நம்ம வளர்த்துக்கலாம்ல.
வளர்த்துக்கலாண்ணே. ஆனா மெலிவா இருக்கு ஆடுண்ணே, வளர்த்துக்கலாம்.
ஆமாம், வளர்த்து ஒரு குட்டி.
ஒரு குட்டி தான் போட்டிருக்கேன். ஒரு குட்டி தான் போட்டிருக்கு. என்ன விலை சொன்னா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பதினொன்று
பதினொன்னு. சொன்ன விலை என்னங்கய்யா? ஃபர்ஸ்ட் பதிமூணு சொன்னாங்க, ரெண்டாயிரம் குறைச்சு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
பதிமூணு.
எத்தனை மாசம் நம்ம முதல்ல எடுக்க முடியுங்கய்யா?
இதுக்கு குட்டி வளர்க்குற பொறுத்து இருக்கு.
குட்டி வளர்க்குற பொறுத்து எடுத்துடலாம் அப்படிதானே? சரிங்க சரிங்க சரிங்க. ஆன மாதிரி ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க. கிடா மாதிரியா பொம்புறீங்களா?
கிடா மாதிரி.
கிடா மாதிரி. எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்கய்யா?
இது ஆறு மாதம் இருக்கும்.
ஆறு மாசம் குட்டியா இருக்கு. காய் அடிச்சதா காய் அடிக்காதா?
காய் அடிக்கலைன்னா
காய் அடிக்கல. என்ன விலை சொன்னாவா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது ஏழு ஏழு ரூபா சொன்னாங்க.
ஏழு ரூபா சொன்னா எவ்வளவு முடிச்சிருக்கீயா?
அஞ்சாயிரம் ரூபா.
அஞ்சு ஆறு ரூபா. அஞ்சு ஐநூறு. அஞ்சு ஐநூறு முடிச்சு. எத்தனை மாசம் வளர்ப்பிய?
ஏதாவது ஒரு வருஷத்துக்கு வளர்க்கணும்.
ஒரு வருஷம் வளர்ப்பீங்கன்னா காய் அடிப்பீங்களா? காய் அடிக்க முடியல வீட்டுல போய் காய் அடி.
காய் அடிச்சு தான் வளர்க்கணும்.
எதனால காய் அடிக்கணும்? என்ன ரீசன் காண்டி?
அது என்ன ரெண்டு மாதம் ஆகும். ரெண்டு மாதம் ஆகும்.
ஆ, ரெண்டு மாசம் கழிச்சு அடிப்பீங்க. எதுக்காண்டி காய் அடிக்கணும்?
காய் அடிச்சு குட்டி உண்டாகும்.
குட்டி டக்குன்னு உண்டாவனே. சரி, ஓகே ஓகே. வீட்டுல எத்தனை குட்டி கிடக்கு?
அங்கே மூணு குட்டி கிடக்கு.
மூணு குட்டி கிடக்கு. கொடியில் கொடியாடு வளர்த்தா லாபம் இருக்கா இல்லையா?
என்னத்தோ கை மாத்துட்டே அது.
ஓ, செலவு கொடிக்கிட்டோன்னே ஜம்முன்னு ஒரு கிட்டா வாங்கிட்டு போறீங்க. காய் அடிச்ச கிடாவா காய் அடிக்காத கிடாவாங்க?
ஆயிரத்தி
காய் அடிச்சது. என்ன பர்பஸ்க்காண்டி வாங்கிட்டு போறீங்க? என்ன தேவைக்காண்டி?
நான் கோயிலுக்கு வெட்டுறது.
கோயில் வள கோயிலுக்காண்டி.
ஆமாம்,
ஓகே ஓகே. என்ன விலை சொன்னாலும் என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அது இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
சரி, பதினாறு முடிச்சிய.
பதினேழு ரூபா முடிச்சுட்டாங்க. பதினேழு.
பதினேழு. ஃபர்ஸ்ட் கேள்வி எவ்வளவு கேட்டியே நீங்க?
நான் பத்து கேள்வி பதினாலு ரூபா கேட்டேன்.
பதினாலு தான் கேட்டியே. அப்படி குறைச்சு குறைச்சு குறைச்சாச்சு நல்லா. காலைல எத்தனை மணிக்கு வந்தீங்க?
காலைல நான் ஆறு மணிக்கு.
ஆறு மணிக்கு. எத்தனை கடா பாத்திருப்பிய?
நான் ஒரு பத்து இருபது கிடா பார்த்தேன்.
பெரிய கடை வாங்க நினைச்சா வந்தீங்க அப்படித்தானே?
ஆமாம்,
இந்த கடை உங்களுக்கு இந்த கடை பிடிக்க காரணம் என்னங்கய்யா?
புரிஞ்ச கொஞ்சம் கலர் நல்லா இருந்துச்சு, பல்லு போடல.
ஆ, பல்லு போடல, நல்ல வளப்புல இருக்கு நீங்க, அதனால அதை வாங்கியாச்சு.
ஆமாம், நல்ல வளர்ப்பு இருக்கு.
நல்ல கறி மாப்பிள்ள இருக்கு. சரி, குட்டி வாங்கி கொடுத்துரு உங்களுக்குண்ணா. நீ தான் வாங்கி கொடுத்துருக்கீண்ணே.
ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே.
எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணா இது?
ஏன்னா இது ஒரு நாலரை மாசம் இருக்குண்ணே.
நாலரை மாசம் குட்டி. கிடா மாதிரியா பொம்மரியாண்ணே?
கிடாமரிண்ணே, கிடாமரி தான்.
ஆ, கிட்டா மாதிரி.
ஆமா.
என்ன விலை சொன்னாவா என்ன விலை முடிச்சு வாங்கி கொடுத்துருக்கீண்ணே?
ஆனா இது எட்டாயிரம் ரூபா சொன்னாங்கண்ணே, ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கி அடிச்சு கேட்டு வாங்கணும், கொடுக்க மாட்டேன்.
ஆ, ஆறாயிரம் அடிச்சு வாங்கிட்டேனே.
கூட இரநூறுவா சேர்த்தான் கொடுத்து வாங்கி.
கூட இரநூறுவா சேர்த்தா வாங்கியிருக்கு.
ஆமா.
இன்னும் எவ்வளவு மதிச்சு இந்த குட்டிய?
ஏன்னா இது ஒரு நான் ஒரு ஆறு ரூபாய்க்கு பாய்ச்சேன்.
ஆறு ரூபா மதிச்சு. சரி, இது வாங்கி கொடுத்துருக்கே, இந்த சம்சாரிக்கு என்ன லாபம்னு இருக்கும்?
ஆமா ஆமா. என்ன சம்சாரிக்கு ஒரு நல்ல முறைக்கு வளர்த்துட்டாங்கன்னா நல்லா காசுண்ணே.
நல்ல காசு. எத்தனை மாசம்?
ஆமா, இப்போ ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க, ஒரு நாலு மாசம் வளர்த்துட்டாங்கன்னா இது ஒரு கூட ஒரு ஆறு ரூபா கிடைக்கும், டபுளா கிடைக்கும்.
கூட ஒரு ஆறு ரூபா டபுளா கிடைக்கணும்ண்ணே. டபுளா கிடைக்கும். சரி, ஓகேண்ணே. நீங்க தரகர் எப்படி தானே?
தரகர்.
சரி, ஓகே. ஆனா சூப்பர் ரெண்டு குட்டி ஆடு. ஆனா எந்த ஊர்ல இருந்து வாரீங்கண்ணே?
நாங்கள் விருதுநகர் மாவட்டம் காலப்புறம் மாவட்டம்.
விருதுநகர் மாவட்டத்துல இருந்து வாரீங்க. ஆடு ஆடு பல்லு எப்படிண்ணே?
பல்லு
பல்லு ஆறு பல்லு. மறி ரெண்டு என்ன மாதிரிண்ணே?
ஒன்று பொட்டை, ஒன்று கடாக்குட்டி.
ஒரு ஒரு பொம்மரி ஒரு கிட்டா மாதிரிண்ணே.
ஆமாம்,
கிடா மாதிரியும் பொம்மரியும் கொஞ்சம் கட்டை நெட்டை மாதிரி என்ன காரணம்ண்ணே?
இது கொஞ்சம் இந்த குட்டி பால் குடிக்க விட்டுருக்காது.
ஓ, வள வளப்புல வந்து கொஞ்சம் சுமாரா இருந்திருக்கு, கடிக்க விட்டுருக்காது.
இந்த கடா குட்டி வந்து இதை குடிக்க விட்டுருக்காது.
ஓ சரி, ஓகே ஓகே. என்ன விலை சொன்னா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஏன்னா இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்கண்ணே,
இருபத்தி ரெண்டு சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சீங்கண்ணே?
நாங்கள் பத்தொம்பது ரூபான்னு முடிச்சிருக்கோம்.
பத்தொன்பது ரூபான்னு முடிச்சிருக்கீங்க அப்படிதானே? சூப்பர் ஆடு. இது ஆடு எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்ண்ணே?
இது நம்ம எப்போ வேணா வச்சுக்கலாம்.
என்னண்ணே?
ஒரு அஞ்சு வருஷத்துக்கு வளர்க்கலாம்.
அஞ்சு வருஷம் வளர்க்கலாம். சரி, ஓகே ஓகே. நம்ம முதல்ல எத்தனை மாசம் எடுக்க முடியும்ண்ணா? முதல்
போனா இந்த கிடா குட்டி ஆறு மாதத்துல எடுத்துடலாம்.
ஆ ஆறு மாசத்துல முதல்ல எடுத்துடலாம்.
ஆறு மாதம்.
சரி, ஓகேண்ணே ஓகேண்ணே ஓகே. ஐயா ஜம்முன்னு ஒரு நல்ல கரும்போர்ல ஒரு கிட்டா குட்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? பல் போட்டதா பல் போடாதீங்க?
ஆமாம், பல் ரெண்டு ரூபாய் போட்டு
பல்லு ரெண்டு பல் போட்டது. காய் அடிச்சதா காய் அடிக்காதா?
காய அடிச்சாச்சு.
காய் அடிச்சாச்சு. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
இந்த ப கோயில் பொங்கல்
கோயில் பொங்கலுக்குண்ணே. எந்த ஊர் போதீங்க?
குருவிச்சாலை
குறுக்குச்சாலை. ஐயா கோயில்னால எல்லாம் கருப்புடா செய்வாங்க. நீங்க போ போருக்கிட்டா செய்றீங்க, என்ன காரணம் ஐயா?
அதெல்லாம் விட்டோம்.
என்ன கிடனாலும் செய்யலாண்ணே. எவ்வளவு எவ்வளவு சொன்னா எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது பதினஞ்சு ரூபான்னு வாங்கி
பதினஞ்சு ரூபா. எவ்வளவு சொன்னாங்க ஃபர்ஸ்ட் விலை?
பதினெட்டு ரூபா சொன்னாங்க. பதினேழு ரூபா சொன்னாங்க.
பதினெட்டு ரூபா சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் கிலோ நீங்க எவ்வளவு கேட்டிய?
நான் பதிமூணு ரூபான்னு கேட்டு பதினாலு ரூபான்னு கேட்டேன்.
பதினாலு ரூபான்னு கேட்டிய.
ஆமாம் ஆமாம், ஏதோ ஒரு நம்ம கோயிலுக்கு தானே.
குறைச்சி பதினஞ்சு ரூபான்னு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. என்ன மதிப்புல கேட்டீங்க? கோயிலுக்கு தானே, கூட போனாலும் பிரச்சனை இல்லை. உயிரிடலாம் அப்படிலாம் மதிக்கல, சும்மா ஒரு கணிப்புல தான் வாங்கிட்டு போறீங்க.
ம், ஆமாம்.
சரி, நல்லா கரும் போர்ல ஒரு நல்ல கிட்டா வாங்கிட்டு போறீங்க.
ஆமையா, காய அடிச்சதுயா.
காய் அடிச்சதா காய் அடிக்காதீங்க? காய் அடிச்சது. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
அருவைக்கியா, பொங்கல் பொங்கலுக்கு.
அறுவைக்குண்ணே, பொங்கலுக்குண்ணே.
ம், ஆமா, கோயிலுக்கு.
கோயிலுக்கு வாங்கிட்டு போறீங்க? கோயிலுக்கு தான்.
ம், இவன் பதினஞ்சு ரூபா சொன்னேன்.
என்ன விலை சொன்னாங்க? பதினஞ்சு ரூபா சொன்னாங்க.
ஆமா,
எப்படி குறைச்சு பேசுனீங்க, எப்படி பேசுனீங்க, என்ன மதிப்புல அதை வாங்கிருக்கீங்க?
பன்னெண்டு ரூபா.
பன்னெண்டு ரூபா. என்ன மதிப்புல வாங்கிருக்கீங்க?
பன்னெண்டு ரூபா பதினாலு கிலோ கறி இருக்கும், அவ்வளோதான்.
பதினாலு கிலோ கறி, அவ்வளவுதான், அதுக்கு மேலலாம் இருக்காது.
ஆமா, அவன் போட்ட தண்ணிக்கு ரத்தமா மொழுகு
சரி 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 சரிங்க. சரி,
வெறுவத்துல போட்டிருக்காங்க.
செவ்வாய் பக்கம்.
சிவகாசி பக்கத்துல இருந்து வரீங்க. மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்கண்ணே?
ரெண்டு உருப்படி.
ரெண்டு உருப்படி.
ஆமாம்.
தாயும் பிள்ளைங்களா?
இல்லைண்ணே, வேற
வேற வேற வேற. இது தாய் பிள்ளைங்க கிடையாது அப்படிதானே?
இல்லைண்ணே. இது இப்போ மாதிரிண்ணே.
கையில இருக்க மாதிரி என்ன மாதிரிண்ணே? பொம்மரி.
ஆமாம்.
என்ன விலை சொன்னா என்ன விலை முடிச்சிருக்கீங்க?
என்ன ரெண்டு ரூபா தான் சொன்னா ரெண்டு ரூபாய்க்கு வாங்கிடுச்சு.
ரெண்டு ரூபாய்க்கு வாங்கியாச்சு. அதுக்கு மேல குறைக்க இல்ல.
இல்லை, தெரிஞ்சாலும் கேட்டார் அப்படியே.
நல்லா இருக்கு குட்டி, ஜம்முன்னு இருக்குண்ணா குட்டி, டக்குன்னு வாங்கிட்டீங்கண்ணே. இது எத்தனை மாசம் பால் கொடுக்க வேண்டியது இருக்கும்ண்ணே?
இல்லை, வீட்டில் ஆடு இருக்குண்ணே, பால் இருக்கு, அதனால அதில்.
ஆடு இருக்கு, பால் இருக்கு, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொடுத்துடலாம் அப்படிதானே? சரி, ஓகேண்ணே. இந்த குட்டி, இந்த ஆடு பதிமூணு ரூபா சொன்னாங்க.
இது பதிமூணு ரூபா சொன்னாங்கண்ணே.
பல்லு எப்படிண்ணே?
ஒம்பது பல்லு, ஆறு பல்லு.
ஆறு பல்லு. சென்னையா எப்படிண்ணே?
என்ன நிரசண்ணே.
நரசனையா?
ஆமாம் ஆமாம்.
நரசனை அப்படிதானே? ஃபைனல் எவ்வளவு முடிச்சியே?
பதி
ஒன்பது அரை. ரெண்டு குட்டி போடுமா மூணு குட்டி போடுமாண்ணே?
ரெண்டு உறுதியாக போடணே.
ரெண்டு குட்டி உறுதியா போடும் அப்படிதானே? வீட்டுல தானே வச்சிருக்கேன்.
செம்மறியாடு மேய்க்க.
செம்மறியாடுக்கு இதான் விளையாடு வாங்கிட்டு போறீங்க புதுசா. சரி, ஓகே ஓகே. வந்து வரீங்கண்ணே?
கோயில்பட்டியிலேருந்து வரோம்.
கோயில்பட்டில வந்து வரீங்க. மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்கண்ணே?
மொத்தம் அஞ்சு குட்டி வாங்கியிருக்கோம்.
அஞ்சு குட்டி. இதே சைஸ்ல உள்ள குட்டி தான் வாங்கிருக்கேண்ணே.
ஆமா.
எல்லாமே கிடா மாதிரியா பொம்மரியாண்ணே?
என்ன குட்டி? கடா குட்டி.
எல்லாமே கிட்டாய் மாதிரி தான். எத்தனை மாசம் வளர்ப்பீங்கண்ணே?
இது ஒரு வருஷம் வளர்க்கும்.
ஒரு வருஷம் வளர்ப்பீங்க.
ஆமா.
எல்லாமே சராசரி என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணே? அஞ்சு ரூபா கரையா வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணே இது எல்லாமே? ரெண்டு மாசம் குட்டி. பால் குட்டி மறந்த குட்டியா இருக்கு அப்படிதானே? சரி, ஓகே ஓகே. ஒரு புளியம்பூர் கிட்டா ஜம்முன்னு வாங்கிட்டு போறேன். காய் அடிச்ச கிடாவா காய் அடிக்காத கிடாவானே?
காய் அடிக்குது ஆட்டு.
காய் அடிக்கல. ஆட்டுக்காண்டி வாங்கிட்டு போறீங்களோ? ஆட்டுக்கு மாப்பிள்ளை கிடாக்க வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஆ?
மாப்பிள்ளை கிடாக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஆமா, ஆறு பல்லு.
சரி, பல்லு எப்படின்னு இருக்கு? ஆறு பல்லு. என்ன விலை சொன்னாவா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இருபது ரூபா சொன்னாங்க, பதினெட்டு ரூபாய்க்கு போகுது.
சரி, பதினெட்டு ரூபாய். கொஞ்சம் கட்ட கிடாவா இருக்குது, மாப்பிள்ளை கிடா நல்லா இருக்குமா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணே. குட்டி நல்லா தரமா இருக்குண்ணே. ஃபர்ஸ்ட் என்ன விலை சொன்னாவண்ணே?
இருபது ரூபா சொன்னாங்க,
இருபது ரூபா சொன்னாங்க. அடிச்சு குறைச்சு பதினாறு முடிச்சிட்டேனே, பதினெட்டுன்னு முடிச்சிருக்கீங்க.
பதினெட்டு.
சரி, ஓகே. இப்படி ஒரு கிடா தான் வாங்க நினைச்சு வந்தீங்க. எத்தனை கிடா பாத்திருப்பீங்க?
அது இப்ப இந்த வாரத்தை கிடாய்க்கு வருத்தம் இல்லை, கம்மியா தான் இருக்கு.
கம்மியா தான் இருக்குண்ணே. இந்த கிடா வந்து நல்லா இருக்குன்னு வாங்கியாச்சு. இந்த மாதிரி எவ்வளவு நான் இருக்கேனே?
ஆனா பொட்டு குட்டி எவ்வளவு வாங்கிருக்கேண்ணே?
அது பொட்டு குட்டியில இருக்கு. அது மூவாயிரம் ரூபாய்.
மூவாயிரம் வாங்கியிருக்கேன். சரி சரி. எத்தனை இது எத்தனை எத்தனை பால் கொடுக்க வேண்டியது இருக்கண்ணே?
இன்னும் ஒரு மாசம் பால் போட்டா போதும்.
ஒரு மாசம் பால் கொடுத்தா போதும். என்ன விலை முடிச்சிருக்கேண்ணே?
இப்போ கடைசியில ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய்.
ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு முடிச்சிருக்கேன்.
மூணு ரூபா சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி.
ரெண்டாயிரத்தி முந்நூறு. சரி ஓகே. எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
ஏ வடமாரத்துலேருந்து வரோம்ண்ணே.
எங்க மடமாரத்துல இருந்து வரீங்க.
வடமாரம் அயன் வடமாரம்.
மொத்தம் எத்தனை எத்தனை உருப்படி மொத்தம் வாங்கியிருக்கேண்ணே?
நாலு உருப்படிண்ணே.
நாலு உருப்படி.
ஆ ஆமாண்ணே, இளஞ்சனை ஆடு.
எல்லாமே இளம் ஆடா தான் வாங்கியிருக்கேன் அப்படிதானே? எல்லாம் இளஞ்சன ஆடு அப்படிதானே? இளஞ்சன ஆடு.
ஆமாம், மொத்தம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு போறேண்ணே.
என்ன விலை சொன்னாலும் என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே? இருபத்தஞ்சாயிரம் ஜோடி. இருபத்தஞ்சா?
ஆமாம், இல்லை மொத்தத்தில் ஆ நாற்பத்தஞ்சு.
ஆ மொத்தத்துல இருபத்தி அஞ்சு. ஆ நாற்பத்தி அஞ்சு.
ஆ
அதான் கேட்க, நாற்பத்தஞ்சு வாங்கிட்டு போறேன். ஒரு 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 ஆடு வந்து பதினோரு ரூபா கரையா உள்ளது அப்படிதானே?
ஆமாம்,
எல்லாம் எத்தனை மாசம் சனையா இருக்கணும்? எல்லாமே
இதெல்லாம் என்ன ஒரு மாதம் ஒன்றரை மாதம் இருக்கும்.
ஒன்றரை மாசம் சனையா இருக்கும். ஆனா எல்லாம் ஒரிஜினல் கொடியாடை தான் மொத்தம் வாங்கியிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம்.
சரி ஓகே. இதுக்கு முன்னாடி ஆடு வளர்த்த அனுபவம் இருக்கா இல்லையாண்ணே?
ஆ இருக்கு இருக்கு.
ஆடு வளர்த்த அனுபவம் இருக்கா இல்லையா? இருக்கு இருக்கு. எத்தனை மாசம் குட்டியா இருக்கானே?
அண்ணாச்சி மூணு மாதம் குட்டி.
மூணு மாசம் குட்டி. கிடாமரி தானே?
ஆமாண்ணாச்சி.
கிடாமரி மூணு குட்டி வச்சிருக்கீங்க அப்படிதானே?
ஆமா, கொடுத்தாச்சு.
கொடுத்தாச்சா கொடுக்கலையா? கொடுத்தாச்சு. என்ன விலை கொடுத்துருக்கீங்க?
சோழி பதிமூணு ரூபாய் கொடுத்துருக்கு.
சோடு பதிமூணு ரூபான்னு கொடுத்துருக்கீங்க அப்படிதானே?
ஆமா,
இது வந்து காய் அடிச்சதா காய் அடிக்காதா?
காய் அடிக்காது.
காய் அடிக்காது. இது ஒரிஜினல் கொடியாடா கிராஸ் ஆனே?
கொடியாடு, ஒருத்தர் கொடியாடு, சீனியாடு வந்தோம்.
சீனி ஆடு.
ஆமா ஆமா, கிராஸ்.
சீனி ஆடு கொடியாடு கிராஸான ஆடு. கிராஸான ஆடு அப்படிதானே? சரி ஓகே. ஒரு மூணு மாசம் குட்டியா இருக்குமாம்க்கா?
ஆமாண்ணே, மூணு மாதம் குட்டி தான்.
மூணு மாசம் குட்டி எல்லாம் கிட்டாமரி தான் அப்படிதானே? விலையில எப்படிமாக்கா சொல்லலாம்?
ஆமாம், எல்லாம் கிடாம. விலை பன்னெண்டு ரூபா சொல்கிறேன் ஜோடி.
பன்னெண்டு ரூபா சொல்லலாம். நான் ஜோடியா? ஜோடி பன்னெண்டு ரூபா. எவ்வளவு ஃபைனலா விடுவோம்க்கா?
பத்து ரூபானா கொடுத்துடலாம்.
பத்து ரூபா கொடுத்துடலாம்.
ஆமாம், கேள்வி ஒம்பது ரூபா அப்படிதான் நிற்கிது.
கேள்வி எவ்வளோக்கா இருக்கு? ஒன்பது ரூபா கேள்வி கரையத்துல இருக்கேன்.
ஆமாம், பத்து ரூபா கொடுத்துருங்க.
பத்து ரூபா கொடுத்துட வேண்டியதான். சரி மேடம். தரமான குட்டிகள் நல்லா ஒரிஜினல் கொடியாட்டு குட்டியா பார்த்து வாங்கிருக்கீங்க ஜம்முன்னு. மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்க ஐயா?
நமக்கு ரெண்டு தான் வாங்கி.
ரெண்டு. இந்த ரெண்டு தான் வாங்கிருக்கீங்க அப்படிதானே? ரெண்டு என்ன மாதிரி பொம்மரியா கிடாமரிங்களா?
கிடாமரி.
கிடாமரி. என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கி.
ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க. எத்தனை மாசம் குட்டியா இருக்குது?
இது கொம்பு தான் முளைச்சிருச்சே.
இப்ப கொம்பு முளைச்சிருக்கீங்க. ஒரு நாலு மாசம் குட்டியா இருக்கும் அப்படிதானே? ஆறு ஐநூறா?
ஆறாயிரம்.
ஆறு ஐநூறு ரெண்டு சேர்த்து வாங்கிருக்கீங்க. எத்தனை மாசம் வளர்ப்பீங்க?
இது நா நாலு மாதம் ஆகும்.
நாலு மாசம் வளர்ப்பீங்க. சரி ஓகே. நாலு மாசம் கழிச்சு என்ன விலைக்கா போகும்?
நாலு மாதம் கழிச்சு என்ன பத்து ரூபாய்க்கு போகும்.
பத்து ரூபாய்க்கு போகும். சரி ஓகே.
மல்லம்பட்டி.
வல்லம்பட்டி.
ஆ ஒரு குட்டி.
மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க? அந்த கருப்பா?
ஆமாம், கருப்பு.
கருப்பு அண்ணனுக்கு கன்னியாடு கிராஸ்.
ஆமாம். ஆ காயடிச்சது.
இது காய் அடிச்சா காய் அடிக்காதா? காய் அடிச்சா எத்தனை மாசம் குட்டியா இருக்காது?
ஒரு ஒரு மாதம் குட்டி இருக்கேன்.
ஒரு வருஷ குட்டியா இருக்கும்.
ஆமாம், வளர்ப்புக்கு தான்.
என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க? வளர்ப்புக்கு தான்.
ஆ வீட்டில் பன்னெண்டு இருக்கு.
எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க வீட்டுல? பன்னெண்டு இருக்குண்ணே.
ஆமாம், பன்னெண்டு ரூபா சொன்னாங்க, ஒன்பது வாங்கியிருக்கு.
என்ன விலை சொன்னா எல்லாம் முடிச்சு வாங்கிட்டு போறியா? ஆ ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன கேள்வி கேட்டியா?
பன்னெண்டு எட்டரை கேட்டேன், ஒம்பது கேட்டு ஒன்பது முடிச்சிருக்கு.
எட்டரை கேட்டியா? ஒன்பதுக்கு முடிச்சாச்சுன்னா விலை பரவாயில்லையா? எப்படி?
பரவாயில்ல.
பரவாயில்ல.
ஓகே வச்சா.